நமது ஊரையும் நிரம்ப ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்திற்கு நன்றி சொல்லவும் புதிய ஆசீர்வாதத்தை நாடவும் நாம் இந்த கொடியேற்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒரு அமைதியாக இருப்போம். அமைதியாக. கடந்த ஆண்டு நீங்கள் என்ன நன்மையை நம்முடைய பாதுகாவலர் பெற்றுக்கொண்டீர்கள், நினைத்து பாருங்கள். இந்த வருஷம் இந்த திருவிழா காலத்துல உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? எல்லாருக்கும் தனிப்பட்ட விதத்திலும் குடும்ப அடிப்படையிலும் உங்கள் ஊருக்காகவும் ஏதாவது ஒரு முக்கியமான தேவை இருக்கும். அந்த தேவை நினைத்துக் கொள்ளுங்கள். நாம் எப்பொழுது தொடங்க இருக்கிற இந்த திருவிழா காலத்திலே நமது பாதுகாவலர் அதை பெற்றுக் கொடுப்பார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்து வரும் இனிய சிநேக தேவனே, எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே. உலக இருளை அகற்ற உமது பரலோக ஒளி தாருமே. உலக இருளை அகற்ற உமது பரலோக ஒளி தாருமே. உம்மை கண்டு நன்மை பெற நாதனே அருள் புரிகுவாய். எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்து வருவீர் இனிய சிநேக தேவனே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக தந்தையே, இதோ இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களது பாதுகாவலராக இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற புனித பிரான்சிஸ் சவேரியாரினுடைய திருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக அவரது அன்பு மக்களாகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கொடியை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் எங்கள் வாழ்வில் எடுக்கின்ற நாங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் உம்மை நோக்கி எழுப்பிய வண்ணமாக இருப்பதாக. இந்த கொடி உயரை பறந்து எத்திசைக்கும் உள்ள மக்களுக்கு உமது ஆசியை பெற்றுத் தருவதாக. குறிப்பாக இந்த பகுதியில் வாழுகின்ற அனைத்து மக்களும் இந்த விழா நாட்களில் உமது அன்பையும் இறை வார்த்தையையும் பெற்றுக்கொண்டவர்களாக அதன் வழியாக தங்களுடைய வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கான அனைத்து விதமான ஆசீர்வாதங்களையும் இந்த நாளிலே இவர்களுக்கு பொழிந்திருவீராக. உலக நாடுகளினுடைய பாதுகாவலராக, மலைபரப்பு நாடுகளுடைய பாதுகாவலராக நீர் ஏற்படுத்தி இருக்கின்ற புனித சவேரியாரை எங்களது பாதுகாவலராக கொண்டு நாங்கள் எங்களது ஆன்மீக பயணத்தில் அவர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மை நோக்கிய பயணத்திலே ஒவ்வொரு நாளும் அழைத்து செல்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கொடிபாடு.
அண்ணலே சவேரியாரே, விண்ணிலே வான்கள் விரிந்தவரே, விண்ணிலே வான்கள் விரிந்தவரே, அண்ணலே சவேரியாரே.
படிக்கும் கதவே அன்னை கழகத்தின் பூவேந்தராணி படிக்கும் கதவே.